இதில் மாதம் மாதம் நம்முடைய Paul Tv கருணாகரன் சபைக்கு வரதான பிள்ளைகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர் வாங்கி தரதான பொருளாக இருக்கிறது. இது நீங்கள் சாப்பிடுகிற போது ஸ்தோத்திரம் பண்ணி என்ன செய்யுங்க, அது சாப்பிடுகிற போது கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். இதுக்கு பின்பாக தேவ அக்கினி திருச்சபை இருக்குது. அதில் ஒவ்வொரு நபருடைய அதனுடைய பங்கு இருக்குது. அதனால் இதை நீங்கள் என்ன செய்யுங்க, பயபக்தியோட இதை வாங்கி புசிங்க.
அப்புறம் கொடுக்குறீங்க 19 எப்பயுமே அப்படிதான் கொடுக்குறீங்க.
19. ஆமாம், 19 20 இந்த மாதம் பொருள் மட்டும் சேர்த்து போட்டுருக்கு.
சரி, அதாவது கிறிஸ்துமஸ்க்கு வந்து நீங்கள் எல்லாரும் அலைய வேணாம். நானும் குணாவும் பேசணும். ஆனால் நீங்கள் அலைய வேணாம். நாங்கள் அதுக்கு முன்னாடி என்ன செய்வோம், இங்கே வந்து எல்லாருக்கும் சாப்பாடு பிரியாணி நாங்கள் இங்கே என்ன செய்கிறோமோ அதெல்லாம் உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே செஞ்சிருவோம். ஏன்னா நீங்கள் அலைஞ்சு அங்கே வர முடியாது, அது நிறையா நேரம் வீணாகும், செலவு அதிகமாகும். அதனால்
அடுத்த மாதம் நவம்பர் வந்து இங்கே கிறிஸ்துமஸாக கொண்டாடுற மாதிரி இருக்குது.
அடுத்த மாதம், ஆமாம், நவம்பரில் கொடுத்துருவோம். இல்லை டிசம்பர் முதல் வாரத்தில் செஞ்சுருவோம்.
அதனால் வந்துட்டு சரி, அதனால் தயவுசெய்து நீங்கள் உண்மை சொல்லணும்னா இதில் ஒரு குடும்பமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இங்கே இடம் இருக்குது. ஏதோ வந்து போகிறவங்களுக்கு இடம் இல்லை, சரிங்களா? அதனால் வாங்க, ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்க. முதலாவது வாங்க, நம்ம செந்தில்
அங்கேயே கொடு, அங்கே அவங்க இடத்துல
உட்காரு உட்காருங்க உட்காருங்க
இருங்க, நீங்கள் செந்தில் அங்கே உட்காந்து வாங்க, இங்கே உட்காந்து
உட்காருங்க.
உட்காருங்க.
அப்படியே கையில் கொடுத்துருங்க.
இந்தாங்க, உட்காரு.
ம்.
மூணு ஃபேமிலி வந்திருக்காங்க.
பேசின வார்த்தை அதுக்கு விளக்கம். இதை நீங்கள் உள்வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்பு சரியாகும். அப்புறமேல அவருக்கு சொல்லுங்க, இல்லாட்டி அந்த யூடியூப்ல திருப்பி பாருங்க நான் என்ன பேசுறேன்னு பார்த்து கண்டுபிடிங்க. அப்புறம் அடுத்த மாதம் நான் வரும்போது சொல்லுங்க. சத்தியத்தை பலவீனமாக இருந்ததுனால அவங்களை கவனிக்கல தகப்பனே. ஆனாலும் மீண்டும் கவனித்து இந்த சத்தியத்தை ஆண்டவர் அதுக்கு பதில் கொடுக்குறேன்னு சொல்கிற வார்த்தையின்படி ஆண்டவர் பலப்படுத்தி காத்து நீங்கள் வெற்றி சொல்லுங்க.
சரியா?
அன்பு செலுத்துங்க இயேசுவின் நாமத்தில். ஆமென். சாப்பிடும்போது இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லி சாப்பிடுங்க. கோபத்தோடு சாப்பிடுங்க. நிறையா தடவை சாப்பிட்ருக்கீங்க கோபத்தோட. அதுதான் இந்த பிரச்சனையே. புரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்போ எப்போ ரொம்ப கடுமையான கோபத்தை சாப்பிட்றீன்றதையும் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. இதன்படி போனீங்கன்னா நல்லா இருக்கும். அம்மா தள்ளி விட்டா நாயை குற்றம் சொல்லக்கூடாது. நம்ம என்ன தப்பு பண்ணோம்னு கண்டுபிடிக்கணும். நாய் மேல குற்றம் கிடையாது. நம்ம ஏதாவது ஒன்று ஆண்டவர் பிரியம் இல்லாமல் செஞ்சிருப்போம், அதனால நாய் வந்து நம்ம முட்டி தூக்கிட்டு
ஐம்பது வழி தப்பு தெரியுது.
சரி சரிதானே? அதை கண்டுபிடிச்சு பழகுங்க. நான் பெட்ரோல் வச்சுக்கோங்க.
சரி,
சரி,
வராரு, நான் ஒரு நிமிஷம் வராரு.
30 கிலோமீட்டர்ல வர்றீங்க, உங்களுக்கு கொடுக்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா இன்னைக்கு நல்லா பண்ணி சாப்பிடுங்க. சத்தியத்தை அறிந்து சத்தியம் உங்களுக்கு விடுதலை வார்த்தையின்படி ஆண்டவரே நல்லா கேட்பது நல்லது. சத்தியத்தை உணரக்கூடிய திராணியும் ஞானத்தையும் பலத்தையும் கேட்கிற வழியாக அந்தகார கிரியைகளை விலகி சமாதானத்தின் பலத்தை இயேசுவின் நாமத்தில்.
அண்ணா, ஒரு அன்பு செல்வர் போன 35 கிலோமீட்டர் வராரு.
ஆ அப்படியா?
அவர் மனைவி
உங்கள் பேர்? வசனம் மட்டும் நல்லா கேட்டுக்கணும். அந்த கருத்துக்களை உண்டு. அப்புறம் என்ன வார்த்தை பலவீனத்தை
கீரை
கூட்டி வரப்பண்ணி மகன் சஞ்சா கொலை எல்லாத்தையும் நிறைவேற்ற உதவி. அந்தகார கிரியைகள் மனைவியாக அந்த பிள்ளையும் பராமரித்து குழந்தையும் பலப்பட்டு இருவரையும் வேலையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில்.
30 கிலோமீட்டர் வராரு. 35 கிலோமீட்டர், 35 கிலோமீட்டர் வராரு.
இந்தா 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 ஒரு கம்பி எங்க வாங்க. இந்தா வந்து கருத்தை மட்டும் கவனமாக கவனிங்க. சத்தியத்தை அறிந்து சத்தியம் உங்களுக்கு வார்த்தைப்படி எல்லா கிரியைகளை வந்து உங்கள் பேர்?
வாங்க. பூராங்க சங்கராபுரம் அவரும் 30 கிலோமீட்டர் வராங்க.
சேகர். உங்கள் பேர்? சுமதி.
ரெண்டு பேருமே அடியில் இருக்காங்க.
சேகர் அவங்க வாழ்த்து கொடுக்குறாங்க. அடுத்தது சுமதி வாழ்த்து கொடுக்குறாங்க. எவ்வளோ நாள் பூஜை கொடுப்பாங்க, வளர்த்து போய் சுத்தம் செய்து அன்பு ஜீவனத்தை கொடுப்பாங்க. கூட்டமாக வந்து வெளியே வருவாங்க. தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டு தேவ உங்களை காக்கும்படி உங்கள் குடும்பத்தை காத்து பலப்படுத்தி உங்களுடைய குறைவுகள் ஆண்டவரை காக்கும் நீர் ஆண்டவரை விரும்பி நிலைநாட்டும்படி உங்களை பிரார்த்தனை இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த ஒரு நிமிஷம், பெட்ரோல் பெட்ரோல் ஒரு நிமிஷம்.
அம்மா ஜோம் பண்ண கிளம்புங்கம்மா. ஜோம் பண்ண கிளம்பு.